புதிய பூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த போவதற்கு முன்பாக வழக்கம் போல ரெண்டு விஷயம் செய்யாத நண்பர்கள் யார் செய்து புதிய தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம் ஆதரவு ஒரு வீடியோ சர்வர் அடுத்த கொண்டு போக தினந்தோறும் பதிவிடும் நண்பர்கள் பார்வைக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அதனால பாருங்க சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் யார் யாருக்கு நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தப்பு கிடையாது அடுத்து டிஸ்கிளைமர் இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற வருகின்ற சம்பவங்கள் அனைத்தும் நாட்டில் நடந்தவை நடந்து கொண்டிருப்பவை இருக்கும் ஆதாரங்களின் அடிப்படையில் அப்படியே நண்பர்கள் பார்வைக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றத டிஸ்கிளைமருக்காக சொல்லியிருக்கோம் முதல்ல இந்த காணொலியை நம்ம பார்த்துருப்போம் ஏன் சார் என்ன பிரச்சனை உங்களுக்கு காலையிலேயே காலாவதியான மருந்து குடிச்சிட்டீங்களா எந்த வீடியோ போட சொன்னா எந்த வீடியோ போடுறீங்க நாங்க சொன்னது இந்த வீடியோ இல்ல அந்த வீடியோ அந்த பயம் இருக்கணும் இந்த வீடியோ தான் நாங்க சொன்னோம் அதாவது பாருங்க நம்ம நாட்டோட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்துக்கு வருகை தரார்கள் அவர் வருகையை ஒட்டி குஜராத்தில் அகமதாபாத் முழுக்க பேனர் பேனர் பேனரு போயினே பாருங்க சின்ன சைஸ் பேனரில் தொடங்கி பெரிய சைஸ் பேனரில் இருந்து ராட்சஸ் அளவு பேனர் வரைக்கும் அதுவும் சாதாரண பிளெக்ஸ் மட்டும் கிடையாது எலக்ட்ரானிக் பேனர்ஸ் நிறைய எலக்ட்ரானிக் டிஜிட்டல் பேனர்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க அப்படி வச்ச பேனர் எல்லாத்துலேயுமே வெற்றி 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 ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை தொடர்ந்து நம்ம ஜி குஜராத்துக்கு வருகை தருவதற்காக அவரை பாராட்டி இவ்வளவு பேனர் விளம்பரம் பாருங்க அடிச்சு தொங்க விடுறாங்க தப்பே கிடையாது ஒரு நாட்டோட பிரதமர் ஒரு மாநிலத்துக்கு அதுவும் பாருங்க அதே கட்சி பிஸ்கேஜேபி கட்சி ஆட்சி பண்ற ஒரு மாநிலத்துக்கு போறாருன்னு சொல்லும்போது அவரை வரவேற்பதற்காக இவ்வளவு செலவு பண்ணி கோலாகலமான பிரம்மாண்டமான பேனர்லாம் வைத்து வரவேற்பது தப்பே கிடையாது ஆனால் பாருங்கள் இந்த வெற்றி வெற்றி வெற்றின் டு ஆப்ரேஷன் சிந்துவரோட வெற்றியை குறித்து இவ்வளவு பிரம்மாண்டமாக செலவு பண்ணி பேனர் வைக்கிறோமே இதற்கு பின்னணியில் உள்ள வெற்றி என்னன்றத மக்களுக்கு இது வரைக்கும் பாருங்கள் இன்னும் சொல்லலை டைம் இல்லை நம்ம ஜிக்கு ஸோ அதனால் டைம் இல்லாத காரணத்தினால என்ன வெற்றின்ற ஒரு பின்னணியை வந்து இன்னும் உடைக்கல இருந்தாலும் பாருங்க அது எப்பேர்ப்பட்ட என்ன மாதிரி வெற்றின்ட்டு நீங்க மக்களுக்கு புதிதமாக சொல்லிட்டீங்கன்னா நாங்களும் உங்க கூட சேர்ந்து கோலாகலமாக அந்த வெற்றியை கொண்டாடுவோம் இல்லைங்களா அப்படின்ட்டு ஒரு பக்கம் மக்கள் கெட்டுனு இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி அதிலயும் முக்கியமாக பாருங்க சிதம்பரம் அவர்கள் நேற்றைய தினம் கேட்டாரு இந்திய அரசின் மௌனம் கவலையளிக்கிறது எதை குறித்துங்க இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்த அறிவிப்பை குறித்து அதாவது போர் நிறுத்தம் நல்லது யாரும் தப்புன்னு சொல்லலைங்க வரவேற்கப்பட வேண்டியதுதான் ஆனால் அதை ஏன் ட்ரம்ப் அறிவிக்கிறார் இந்திய கொள்கைகள் வகுக்கப்படுவது இந்தியாவிலா அல்லது வாஷிங்டனிலா என்கின்ற கேள்வியே எழுகிறது இந்த விவகாரத்தில் இந்திய அரசின் மௌனமும் நிலைப்பாடும் கவலை அளிக்கிறது கேட்பாங்க இல்லைங்களா கண்டிப்பா ஏனென்றால் வெற்றி வெற்றி வெற்றின்னு சொல்றீங்களே சரி அந்த வெற்றின்னு சொல்ற அந்த வெற்றி அறிவிப்பை கூட வெற்றிகரமாக நம்ம அறிவிக்கலைங்க அந்த வெற்றியை கூட பாருங்க வெற்றிகரமாக அமெரிக்காவிலிருந்து ட்ரம்ப் தானே அறிவிச்சாரு என்னங்க வெற்றி செய்வாங்க இவ்வளவு பேனர் கட்டி பெருமையோட நம்ம கொண்டாடினு போது ஒரு பக்கம் இந்த மாதிரி கேள்வி கேட்டு இந்த வெற்றி கொண்டாட்டத்துக்கு பின்னணியில் அப்படி என்னதான் வெற்றி ரகசியம் இருக்குன்ட்டு எப்ப உடைப்பீங்க அந்த ரகசியத்தன்ட்டு இன்னொரு பக்கம் பாருங்க புரட்டி பார்க்கப்படும் வரலாற்று சுவடுகள் புரட்டுறாங்க எதை குறித்து அதுவும் வாரை குறித்து தான் ஒரே இடத்தை பற்றி ரெண்டு விஷயம் ரெண்டு சம்பவம் வெவ்வேறு மாதிரியாக நம்ம இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம் அப்படி பார்க்க போற அந்த ரெண்டு வெவ்வேறு மாதிரியான விஷயமும் நம்ம நாடு சம்பந்தப்பட்டது அதனால பாருங்க நம்ம ஜி கம்மி பண்ணியோ அல்லது வேற எந்த நாட்டோட பிரதமரை எல்லாம் நம்ம பேசலங்க எல்லாமே பாருங்க நம்ம நாட்டோட பிரதமர்களை ஒப்பிட்டே பேச போவது ஆண்டுதோறும் நமது நாட்டில் டிசம்பர் நான்காம் தேதி கடற்படை தினமாக அந்த நாளை கொண்டாடப்படுவது ஏன் பாதுகாப்புக்காக நமது நாடு வாங்கப்பட்ட ஏவுகணை படகுகள் ஆப்ரேஷன் டிரைடன் நடத்தி பாகிஸ்தான் கராச்சி துறைமுகத்தில் மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்திய நாள் டிசம்பர் நான்கு பாகிஸ்தான் கராச்சி துறைமுகத்தில் ஏற்படுத்திய பேரழிவு என்றால் சாதாரணமான பேரழிவு கிடையாதுங்க கிட்டத்தட்ட அந்த பேரழிவில் ஏற்பட்ட புகை மண்டலத்தின் மூலமாக மூன்று நாட்கள் பாகிஸ்தான் கராச்சி துறைமுகத்தின் சூரியன் மறைக்கப்பட்டது நமது இந்திய கடற்படை நடத்திய தாக்குதலில் பாகிஸ்தான் கராச்சியில் ஏற்பட்ட அந்த பேரழிவு நாள்தான் டிசம்பர் நான்காம் தேதி நமது நாட்டில் இந்திய கடற்படை தினமாக வெற்றிகரமாக கொண்டாடப்படுவது அந்த வரலாற்று பக்கங்களில் அந்த போர் பின்னணியில் என்ன நடந்தது பாகிஸ்தான் கராச்சி துறைமுகம் இதற்காக பேர்பட்ட பேரழிவை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது இரண்டாவது இதே கராச்சியை குறித்து தான் இப்போ நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்காலத்தில் இதே கராச்சியை மையப்படுத்தி என்ன மாதிரி மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்றத நம்ம ரெண்டாவது பார்ப்போம் இப்போ ஃபர்ஸ்ட் வரலாற்று பக்கங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி பாகிஸ்தானை பொறுத்தவரை அவர்களுக்கு அது வரலாற்று சிறப்புமிக்க நாளாக அமைந்த நாள் நம்மை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய பிளாக் டே கருப்பு தினம் என்று கூட சொல்லலாம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து செப்டம்பர் ஏழாம் தேதி பாகிஸ்தான் கடற்படையை ரகசியமாக ஒரு ஆபரேஷன் குழு ஒன்றை உருவாக்கி திடீரென்று யாரும் எதிர்பார்க்காத வேலையில் இந்திய கடற்படையில் அமைந்துள்ள கப்பல்கள் மீது பாகிஸ்தான் கடற்படை தாக்குதல் நடத்துறாங்க அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் பாகிஸ்தான் நடத்திய இந்த கடற்படை தாக்குதல் எந்த இடத்தை குறிவைத்து நடத்தினார்கள் என்றால் குஜராத்தில் அமைந்துள்ள துவாரகா என்கின்ற இடத்தை குறிவைத்து ஆனால் பாகிஸ்தான் கடற்படையால் குறிவைக்கப்பட்ட அந்த துவாரகா இடத்தில் அமைந்துள்ள ஜெகத் என்கின்ற கோவில் எந்த ஒரு சேதமும் ஏற்படவில்லை என்று இந்திய அரசாங்கம் அறிவிக்கிறாங்க திடீரென்று பாகிஸ்தான் கடற்படை நடத்திய அந்த தாக்குதலில் துவாரகாவில் அமைந்துள்ள அந்த ஜெகத் கோவிலுக்கு எந்த ஒரு சேதம் ஏற்படாத அந்த நாளைத்தான் இன்றும் ஒவ்வொரு வருஷமும் அந்த நாளை மிக பெரிய அளவில் அந்த கோவில கொண்டாடி இருக்கிறாங்களாம் வாமன ஜெயந்தி அன்று உள்ளூரில் உள்ள குக்லி என்கின்ற ஒரு பிராமண சமூகத்தினரால் விஜயத்வாஜா என்கின்ற பெயரில் ஒவ்வொரு வருஷமும் நமது நாட்டோட பாதுகாப்பு படைக்கு பிரார்த்தனை செய்து அதன் வெற்றியை கொண்டாடி நிற்காங்களாம் பாகிஸ்தான் கடற்படை நடத்திய இந்த தாக்குதலில் ஈடுபட்ட பாகிஸ்தான் கப்பல்களோட எண்ணிக்கை ஏழு சொல்லி இல்லைங்களா அந்த ஏழு கப்பல்கள் பிளான் பண்ணி ஒவ்வொரு கப்பலும் ஐம்பது முறை சுட வேண்டும் என்கின்ற கணக்கில் கிட்டத்தட்ட பாருங்க ஏழு கப்பல்களும் சேர்ந்து கொண்டு முன்னூத்தி ஐம்பது முறை சூடுறாங்களா அதுவும் வெறும் நான்கு நிமிடங்களில் பாகிஸ்தான் கடற்படையை பொறுத்த வரைக்கும் அந்த நாள் அவர்களுக்கு வரலாற்று சிறப்புமிக்க நாளாக அமைந்தாலும் ஆனால் அதே நாள் நமக்கு அது மறக்க முடியாத ஒரு கருப்பு தினமாக ஏன் நினைத்தார்கள் என்று சொன்னால் பாகிஸ்தான் கடற்படை கப்பல்கள் நமது இந்திய கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி விட்டு அவங்க பாதுகாப்பா திரும்பி போயிட்டு இருக்காங்க எந்த ஒரு சேதம் இல்லாமல் அவங்களோட கப்பலுக்கு அது நமது நாட்டை காட்டிலும் பாகிஸ்தான் நாட்டுக்கே மிகப்பெரிய குழப்பமா இருந்ததுதான் என்ன இது இத்தனை முறை நம்ம சுற்றுக்கோம் நமது கப்பலுக்கு எந்த ஒரு சேதம் இல்லாமல் சேஃபா திரும்பி வந்துட்டு இருக்கிறோமே என்ன இதுன்ட்டு அவங்களே ரொம்ப குழப்பத்தில் இருந்தாங்கன்ட்டு அந்த நாட்டில் எழுதப்பட்ட இந்த பார் சம்பந்தமான புத்தகங்களில் குறிப்பிட்டிருக்காங்க இந்த சம்பவத்திற்கு பிறகுதான் நமது நாட்டோட கடற்படை பாதுகாப்பை அப்கிரேட் பண்றதுக்காக நமது இந்திய அரசாங்கம் சுமார் நூற்றி எண்பது டன் எடை கொண்ட கப்பல் ஒன்று ரெண்டு கிடையாதுங்க நூற்றி எண்பது டன் எடை கொண்ட எட்டு கப்பலை சோவியத் ஒன்றியத்து இந்தியா வாங்குது அதுவும் சோவியத் ஒன்றியத்திலிருந்து வாங்கப்படும் அந்த எட்டு கப்பல்கள் கூட நமது இந்திய அரசாங்கம் எப்ப வாங்குறாங்க அந்த நாள் ரொம்ப குறிப்பிடப்பட வேண்டிய நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஜனவரி மாதத்தில் இந்த எட்டு கப்பல்கள் வாங்கப்படுகிறது எதற்காக அந்த ஆண்டு மிக முக்கியமான ஆண்டு என்று சொன்னால் இந்தியா பாகிஸ்தான் வார் நடந்த அந்த ஆண்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு சரியாக டிசம்பர் மூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் தான் இந்தியா பாகிஸ்தான் போர் தொடங்குகிறது போர் தொடங்கிய மறுதினமான அந்த டிசம்பர் நான்காம் தேதி ஆபரேஷன் டிரைடன்ட் என்கின்ற பெயரில் உருவாக்கப்பட்ட நமது இந்திய கடற்படை குழு பாகிஸ்தான் கராச்சி துறைமுகத்தை குறிவைச்சு தாக்க தொடங்குறாங்க முதல்வன் படத்துல ரகுவர சொல்ற மாதிரி என்ன சமாளிக்கவே முடியல அந்த மாதிரி நமது இந்திய கடற்படை பாகிஸ்தான் கடற்படையை குறிவைத்து நடத்திய அந்த தாக்குதலில் பாகிஸ்தான் கடற்படை திக்கு முக்காடிடுறாங்களாம் நடந்த அந்த போர் சம்பந்தப்பட்ட செய்தியை நம்ம சுருக்கமா சொல்லிடுறாங்க நேரத்தை கருத்தில் கொண்டு இல்லைன்னா ஒவ்வொரு அந்த கப்பலோட பேரு பயன்படுத்திய ஆயுதம் எல்லாத்தையும் நம்ம லிஸ்ட் எடுத்து சொல்லி தான் இந்த காணொலி ரொம்ப பெருசாயிடும் நண்பர்களுக்கு பொறுமை இல்லாமல் போயிடும்ன்றதுக்காக சுருக்கமாக சொல்றோம் இவ்வளவு பெரிய தாக்குதலை பாகிஸ்தான் கடற்படை எதிர்கொண்டு கடைசியில பாருங்க திணறி போய் நிக்கிற சமயத்துல கடைசியாக பாருங்க கராச்சியில் உள்ள எண்ணெய் கிடங்கு குறிவைக்கப்படுகிறது மூன்று ஏவுகணை படகுகளை கொண்டு முடிந்த வரைக்கும் அந்த மூன்று ஏவுகணை படகுகள் மூலமாக பல ஏவுகணைகளை அனுப்புவதற்கு ஆர்டர் கொடுக்குறாங்க ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா அனுப்பிய ஏவுகணைகள் பாயத் தொடங்குது அந்த வரிசையில் ஐ நிபாத் என்கின்ற கப்பலோட ரேடார் கீ மாறி என்கின்ற இடத்த ஐடென்டிஃபை பண்ணுதான் அதுவும் ஐ நிபாத்தோட அந்த ரேடார் கண்டறிந்த அந்த கீ மாறி என்கின்ற எண்ணெய் கிடங்கு எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்குங்களா சுமார் பதினெட்டு மைல் டிஸ்டன்ஸ்ல இருக்குங்களா பதினெட்டு மைல் தொலைவில் உள்ள அந்த கீமாரி எண்ணெய் கிடங்கை குறிவைத்து ஒரு ஏவுகணையை அனுப்புறாங்க ஆனால் எண்ணெய் கிடங்கை குறிவைத்து நடத்தப்பட்ட அந்த தாக்குதல் முழுமையடையாத காரணத்தால் இரண்டு நாட்கள் கழித்து மீண்டும் ஆபரேஷன் பைத்தான் என்கின்ற பெயரில் மற்றொரு தாக்குதல் நடத்துவதற்கு திட்டம் போடுறாங்க திடீரென்று ஏற்பட்ட மோசமான வானிலை காரணமாக அந்த ஆபரேஷன் பைத்தான் திட்டம் ஒத்திவைக்கப்படுகிறது சரியாக டிசம்பர் எட்டாம் தேதி மீண்டும் ஒரு தாக்குதல் நடத்திய நிலையில் அந்த கீமாரி என்கின்ற எண்ணெய் கிடங்கு குறிவைத்து தாக்கப்படுகிறது முழுவதுமாக தீப்பத்தி எரிய தொடங்குகிறது குறிவைத்து ஏவப்பட்ட அந்த ஏவுகணை தாக்குதலில் தீப்பிடித்த அந்த எண்ணெய் கிடங்கில் பற்றி எறிந்த தீயோட அளவு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்றாங்க பாருங்க சுமார் அறுபது மைல் தூரத்தில் இருந்து பார்த்தா கூட பக்கத்துல இருந்து பார்க்கிற மாதிரி இருக்குங்களா அவ்வளவு பெரிய தீ உன்னிப்பாக நம்ம உற்று பார்க்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா அவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்ச அந்த வெற்றியை எதன் மூலமாக நாட்டு மக்களுக்கே தெரியுதுன்னு சொன்னா அந்த காலத்திலிருந்த விஞ்ஞான அளவு அவ்வளவுதான் ஆனா இப்ப அப்படி கிடையாதுங்களே சும்மா தும்பனா கூட பெரிய பிளாஷ் நியூஸா இருக்குங்களே எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் பெரிய புட்டேஜ் கிடைச்சிருக்குங்களே அங்க இப்படி குண்டு ஊந்தது இப்படி குண்டு ஊந்துது இப்படி டிசைன் டிசைனா ஏவுகணை பாஞ்சுது ராக்கெட் வந்தது ஹெலிகாப்டர் அடிச்சாங்க பிளேன் பறந்துது நம்ம விதவிதமா இப்ப நம்ம நியூஸ் போட்டுருப்போம் ஏன்னா இன்னைக்குதான் பாருங்க தெருவுக்கு முப்பது கேமரா சுத்தினே இருக்குங்களே மனிதர்களை காட்டிலும் அதிகமாக கேமரா தான் அதிகமான எண்ணிக்கையில் இருக்கு அந்த அளவுக்கு விஞ்ஞான செய்திகள் ஊடகங்கள்லாம் வளர்ந்து போச்சு ஆனால் அன்றைக்கு அவ்வளவு பெரிய தாக்குதல் அன்று இருந்த அந்த ஆயுத அளவை வைத்துக்கொண்டு நடத்திய அப்பேற்பட்ட வெற்றியை வானொலி செய்தி மூலமாகத்தான் பாருங்க தெரிய வருது கூட்டில் மீண்டும் இணையும் மகிழ்ச்சியான புறாக்களுக்காக என்கின்ற தலைப்பில் ஒரு செய்தி எஃப் ஏற்படுத்திய அழிவுக்கு இதை விட சிறந்த தீபாவளியை நாங்கள் பார்த்ததில்லை கராச்சி கிடங்கில் ஏற்பட்ட அந்த தீயை அணைப்பதற்கு ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாதுங்களா ஏழு நாட்கள் ஆச்சுங்களா அந்த ஏழு நாட்கள்ல மிகவும் குறிப்பிட வேண்டிய மூன்று நாட்கள் ஒற்றுமொத்தமாகவே பாருங்க அந்த தீயின் மூலமாக வந்த புகை முட்டம் சூரியனையே மறைத்து வைத்திருந்ததான் மூன்று நாட்களுக்கு அப்போ யோசிச்சு பார்க்கணும் தீயின் மூலமாக மூண்ட புகை மூட்டம் அந்த புகை மூட்டத்திலேயே பாருங்க மூன்று நாட்கள் சூரியன் கண்ணுக்கே தெரியலன்னு சொன்னா அப்ப எவ்வளவு பெரிய தீ புடிச்சிருக்கோம் அந்த தீயோட அளவு எவ்வளவு பெருசா இருந்திருக்கும் பதிலடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா இதுதான் பதிலடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் பாகிஸ்தான் கடற்படை திடீரென்று குஜராத் துவாரகாவை குறிவைத்து நடத்திய தாக்குதலில் எந்த ஒரு சேதம் இல்லாமல் நம்ம சேஃபா திரும்பி வந்துட்டோமேன்ட்டு பாகிஸ்தான் கடற்படை யோசிச்சாங்க இல்லைங்களா எந்த ஒரு சேதம் இல்லாமல் திரும்பி போன அதற்கு கிடைத்த பதிலடி தான் ஏழு தினங்கள் கராச்சி எண்ணெய் கிடங்கு பத்தி எரிஞ்ச பதிலடி நெத்தி அடினா இதுதான்ப்பா நெத்தி அடின்னு சொல்ற மாதிரி பதிலடினா இப்படி இருக்கணும் இதுதான் பதிலடி எதுங்க இதுதான் பதிலடினா அப்ப வேற எது பதிலடின்னு சொல்லிட்டு கொடுத்த பதிலடி பதிலடி இல்லைன்னா ஏங்க என்னங்க அது தேவையில்லாம ஏங்க வார் வரலாற்று பக்கங்களை புரட்டி வரலாற்று சம்பந்தமான செய்தி எடுத்து போறோம் நீங்க தேவையில்லாம நீங்கள் கால பதிலடிய சேர்த்து கோத்து விடுறீங்க அதுக்கெல்லாம் நாங்க ஆள் கிடையாதுங்க எதில் விட்டோம் பதிலடினா இதுதான் பதிலடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் நடந்த இந்த தாக்குதலுக்குள்ள இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய பெரிய விஷயம் என்னவென்றால் நடந்த தாக்குதலில் அடி வாங்கியது பாகிஸ்தான் கப்பல்கள் மட்டும் கிடையாதுங்களாம் எப்பவுமே பாருங்க இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் சண்டை வந்தா அமெரிக்காவோட சப்போர்ட் எப்பவுமே பாகிஸ்தான் பக்கம் தான் இருக்கும் இப்ப இருக்கிறத விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் அமெரிக்காவோட சப்போர்ட் பாகிஸ்தானுக்கு அதிகமாக இருந்ததுங்களாம் அதுவும் எந்த அளவுக்கு சண்டை போட்டு போது உங்ககிட்ட இருக்கிற ஆயுதம் பத்தாம போயிடுச்சு நான் கவலைப்படாதீங்க நான் உங்களுக்கு கொஞ்சம் ஆயுதத்தை அனுப்புறேன்ட்டு அமெரிக்காவோட போர் கப்பல் ஆயுதங்கள் எல்லாம் ஏத்தினே பாகிஸ்தானை நோக்கி வர வழியிலேயே பாருங்க இந்திய கடற்படையால் தாக்கப்படுகிறது அமெரிக்கா அனுப்பி வைத்த ஆயுதங்களை தாங்கி கொண்டு வந்த அந்த கப்பல் அந்த கப்பல் பாகிஸ்தானுக்கு போயிட்டு சண்டை போடும் போது அடி வாங்கிதா கூட பரவாயில்ல ஆனா பாருங்க ஆயுதங்களை ஏற்றி வர வழிலேயே அடி வாங்கிருக்குன்னா பாத்துக்கோங்க மறுபடியும் ரிப்பீட் பண்ணி ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் அகைன் சொல்றோம் பாருங்க பதிலடினா இதுதான் பதிலடி சூரியனே மூன்று நாட்கள் கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு அப்பேற்பட்ட புகை மூட்டத்தின் மூலமாக கொடுத்த பதில் அடி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வாரை குறித்த வரலாற்றை வெளியிட வேண்டிய சூழ்நிலை வரும் ஏனென்றால் அப்பேற்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வார் வாங்கின அடி போதும் பா இது மேலே எங்களால் வாங்க முடியாது தொண்ணூத்தி மூன்றாயிரம் பாகிஸ்தான் வீரர்களோடு தம வந்து நமது நாட்டிடம் சரணடைந்த அந்த வரலாற்று சிறப்பு மிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வார் கராச்சி எண்ணெய் கிடங்கை குறிவைத்து வெற்றிகரமாக நடத்திய தாக்குதல் அதில் வெற்றியடைந்த நான்காம் தேதி நாள்தான் ஒவ்வொரு ஆண்டும் நமது நாட்டில் கடற்படை தினமாக கொண்டாடப்படுகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கும் இருக்கும் அந்த இடைப்பட்ட ஆண்டுகள் என்பது கிட்டத்தட்ட சுமார் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளில் விஞ்ஞான வளர்ச்சி ஆயுத வளர்ச்சி படைகள் வளர்ச்சி இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இவ்வளவு அபரீதமாக அசூர வளர்ச்சி அடைஞ்சிருக்கு ஆனால் அப்போ அப்போதிருந்த படைகள் அப்போதிருந்த விஞ்ஞான அளவு அப்போதிருந்த ஆயுத வளர்ச்சி அதை கொண்டே எங்களை விட்டுடுங்கப்பான்னு சொல்லி அத்தனை ஆயிரக்கணக்கான வீரர்களோடு சரணடைந்த அந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஒரே இடத்தை குறிப்பிட்டு ரெண்டு விஷயம் நடக்குது அதுல ஒன்று வரலாற்று சிறப்புமிக்க இந்த கராச்சியை குறிப்பிட்ட அந்த நாள்

என்னையா இந்தியாவுக்குள்ள இருக்கிற ஒரு மாநிலத்துக்குள்ள நடத்துகின்ற பேக்கரிக்கு கராச்சி பேரை வச்சு நடத்துறீங்களா ஹைதராபாத் இருக்க கூடாதே அப்படின்னு கடந்த மே பதிமூன்றாம் தேதி அன்று கலட்டா பண்றாங்க போயிட்டு நம்ம ஜியோட விசுவாச கூட்டங்கள் எப்படியா நீங்க கராச்சின்னு பேர் வைப்பீங்க இந்த பேரை மாத்தணும்ட்டு எது நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு மாநிலத்தில் இயங்கும் பேக்கரிக்கு கராச்சின்னு பேர் வச்சிருக்காங்களா ஆ இஸ்லாமியர்கள் நடத்துற பேக்கரியா இருக்கும் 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 அதனால்தான் தைரியமா நம்ம நாட்டுக்குள்ள கராச்சின்னு பேர் வச்சு பேக்கரியை ரன் பண்ணுகிறாங்க அப்படின்னு பாருங்க இந்த கூட்டம் அது இஸ்லாமியர்கள் நடத்துகின்ற பேக்கரியோ நினைச்சி கேட்டா பண்ணிட்டு போயிருப்பாங்க பொழுதுக்கு அங்கதான் பாருங்க ஒரு ட்விஸ்ட் அந்த பேக்கரியை நடத்துவது கராச்சி என்கின்ற பெயரோடு அந்த நடத்துகின்ற பேக்கரி ஓனர்ஸு இஸ்லாமியர்கள் கிடையாதுங்களா இந்துக்களாம் ராஜேஷ் அண்ட் ஹரீஷ் ராம்னானி இவங்க ரெண்டு பேர் தான் சேர்ந்து இந்த பேக்கரியை நடத்துகிறாங்க இந்த பேக்கரியை யார் ஆரம்பித்தது எப்ப ஆரம்பிச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் இந்த ராஜேஷ் மற்றும் ஹரீஷ் ராம்நானியோட தாத்தா ஆரம்பிக்கிறார் நமது நாடு சுதந்திரம் அடைந்த சமயத்தில் இந்தியா பாகிஸ்தான் பார்ட்டிஷன் நடந்தப்போ சிந்து மாகாணத்தில் வசித்து வந்த இந்த ராஜேஷ் மற்றும் ஹரீஷ் ராம்நானியோட தாத்தா அவர் தான் பாருங்க இந்தியாவுக்கு குடி வந்துடுறாங்க ஹைதராபாத்துக்கு அவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் இந்த கராச்சி என்கின்ற பெயரோடு பேக்கரியை தொடங்குறாரு சுமார் எழுபத்தி மூன்று ஆண்டு காலமாக கராச்சின்ற பெயர்லேயே இயங்கி வரும் இந்த பேக்கரியோட பேரு இப்போதான் பாருங்க இவங்க கண்ணில் பட்டிருக்கு இந்த கும்பல் கண்ணில் இதற்கு முன்பாக ஒரு தூரம் பட்டுதுங்களாம் புல்வாமா தாக்குதல் நடந்த சமயத்தில் இந்த கராச்சி பேக்கரி பேரு கண்ணில் பட்டு அப்போவும் பாருங்க கரெக்டா பண்ணாங்களா இந்த கும்பல் இப்பவும் பாருங்க கராச்சி இருக்க கூட கரெக்டா பண்ணாங்களாம் இந்த கராச்சி என்கின்ற பெயரோடு இயங்கி வரும் இந்த பேக்கரி ஹைதராபாத்தில் மட்டும் கிடையாதுங்களா இவர்களுக்கு பல இடங்களில் நிறைய பிரான்சஸ் இருக்குங்களாம் அதே கராச்சின்ற பேர்லையே தான் இருக்காங்க எழுபத்தி மூன்று ஆண்டு காலமாக திடீர்னு இப்ப வந்து பேரை மாத்த சொல்றாங்க கும்பல் கும்பலா வந்து கலாட்டா பண்றாங்க எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று தெலுங்கானா முதல்வர் கிட்ட இந்த பேக்கரியோட ஓனர்ஸ் ரெண்டு பேரும் போயிட்டு மனு கொடுத்துருக்காங்களாம் இது எப்படி இருக்கு ஒரே கராச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அப்படி அதே கராச்சியை முன்னிறுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம கொடுக்கிற எப்பேற்பட்ட பதிலடி கராச்சின்ற பேர் இருக்க கூடாது பாண்டி பாண்டி அழுத்த மாட்டீங்க நல்லா தெரியுது இந்த இடத்துல நம்ம கிட்டே யாராவது கேள்வி கேட்பாங்க ஏன் சண்டை கூட வருவாங்க என்னப்பா நம்ம நாட்டை நீங்க ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறீங்க அப்படின்ட்டு யார் சொன்னா யார் சொன்னதுப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வரலாற்று பக்கங்களை பக்கம் பக்கமாக புரட்டி எடுத்து போட்டோமே அது எந்த நாட்டோட வரலாறுங்க அமெரிக்காவோட வரலாறா அண்டார்டிகாவோட வரலாறா இல்லைங்களே அதுவும் நம்ம நாட்டோட வரலாறு தானே நம்ம நாட்டில் நடத்தப்பட்ட சாதனை வரலாறு தானே அது இந்த இடத்துல நமது நாட்டை குறைத்து பேசுற வேலை எங்கேயுமே இல்லை தேவையில்லாமல் இந்த கூட்டமாக தான் கற்பனை பண்ணியும் இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டு சொல்வது என்னவென்றால் வெற்றி வெற்றி வெற்றின்னு கொண்டாடப்படுகின்ற ஆட்சியாளர்கள் இருக்காங்க இல்லைங்களா அந்த ஆட்சியாளர்கள் செய்கின்ற அரசியலை முன்னிறுத்தி வரலாற்று சிறப்பு மிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் கண்ட வெற்றியை கொண்டாடுற அந்த வெற்றி கொண்டாட்டம் அது உண்மையில் வெற்றி கொண்டாட்டம் ஓகே ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்ப குஜராத் வரைக்கும் ஓஹோ கொண்டாடி என்கிற இந்த கொண்டாட்டத்துக்கு பின்னணியில் உள்ள அந்த வெற்றியோட பின்னணி என்னன்னு யாராவது சொல்லிட்டீங்கன்னா உங்களோட சேர்ந்து நாங்களும் கொண்டாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா அப்படின்னு அந்த வெற்றி ரகசியத்தை கேட்கறோம் என்னதான் வெற்றின்ட்டு தெரிஞ்சா சொல்லுங்களேன் என்னப்பா என்ன வெற்றி என்ன வெற்றின்னு கேட்கறீங்க இந்த கராச்சின்ற பேர் இருக்கக்கூடாதுன்னு பேக்கரி முன்னாடி போய் கண்டா பண்றோம் இது வெற்றி இல்லையா மைசூர் பாக்கு பாக்குன்ற பேர் இருக்கக்கூடாதுன்னு மைசூர் ஸ்ரீனு மாத்த சொல்றோம் இதெல்லாம் வெற்றி கிடையாதுங்களா இதை விட என்ன வெற்றி வேணும் வேணும் நீங்க எதிர்பார்க்குறீங்க இதை விட நாங்க கொண்டாடுறதுக்கு என்ன வெற்றி தேவைன்னு நீங்க கேட்குறீங்க தப்பு கிடையாது இதெல்லாம் மிகப்பெரிய வெற்றி தான் கொண்டாடிக்கோங்க ஆனா பித்தளை சும்ப திருடி அதை பத்து பேசம்பழம் வாங்கி சாப்பிட்றத விட பேசம்பழத்தையும் திருடலான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா அந்த மாதிரி எதுக்கு மைசூர் பாக்கு பக்கத்துல அந்த பாக்கு பேர் எடுக்கிறதுலாம் இவ்வளவு கஷ்டம் அதை விட இந்த பாகிஸ்தான் பெயர் கொண்ட பாக்கு அந்த பெயரோடு இருக்கிற அந்த மைசூர் பாக்கு ஸ்வீட்டையே தடை பண்ணிட்டா அது சுத்தமா நல்லா இருக்கும் இல்லைங்களா அது இன்னும் பெரிய கோலாகலமான வெற்றியா இருக்குமே நீங்க என்ன நினைக்கிறீங்க ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேச்சு இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்தை குறித்து முக்கியமாக பாருங்கள் அந்த கொண்டாடுகின்ற அந்த வெற்றி கொண்டாட்டத்துக்கு பின்னணியில் அந்த வெற்றியோட ரகசியம் உங்களுக்காக தெரிஞ்சதுன்னா தவறாமல் நீங்கள் கருத்தில் பதிவு பண்ணுங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்